எல்லோருக்கும் வணக்கம். நம்ம வந்து 2 வீடியோ போட்டிருக்கோம், 3 வீடியோ போட்டிருக்கோம். ரொம்ப ஒரு மாதத்துக்கு முன்னே ஒரு ஆயில் வீடியோ போட்டிருக்கோம், அதையும் போய் பாருங்கள். அதுக்கப்புறம் ஒரு வீடியோ போட்டிருக்கோம் முடி வளர்கிறதுக்கு. மூணாவது வந்து பொடுகுக்காக ஒரு எண்ணெய் போட்டிருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா முடி வந்து நல்லா வளர்கிறதுக்கும் நல்லா கருமையாக இருக்கிறதுக்கும் ஒரு சூப்பரான எண்ணெய் தான் வந்து ரெடி பண்ண போகிறோம். ரொம்ப சிம்பிளாக நம்ம வீட்டில் வளர்க்குற செடியை வச்சு தான், ஒரு மூலிகை வச்சு தான் செய்ய போகிறோம். எல்லாருக்குமே கிடைக்கும் அந்த கீரை வந்து எல்லாருக்குமே கிடைக்கும். வெள்ளை கரிசலாங்கண்ணி வந்து எல்லாருக்குமே கிடைக்கும். கீரை வைக்கிறவங்கிட்ட கேட்டாலும் கிடைக்கும். நாட்டு மருந்து கடையில் வந்து நமக்கு அந்த மாதிரி பசுமையாக கீரை கிடைக்கலனாலும் நாட்டு மருந்து கடையில் வந்து பவுடராக பண்ணி விற்கிறாங்க, அதையும் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து நம்ம செடியிலே நம்ம போட்டு வளர்த்ததுனால அது இயற்கையாக இப்போ எடுத்துகிட்டு வந்து எண்ணெய் காய்ச்ச போகிறோம். இந்த எண்ணெய் வந்து ரொம்ப சூப்பராக நல்லா கரு கருன்னு முடி நல்லாயிருக்கும், நல்லா வளரும், முடியும் கொட்டாமல் இருக்கும். வாங்க ஃபஸ்ட்டு போய் நம்ம அந்த மூலிகை போய் கிள்ளிட்டு வரலாம். பாருங்கள், வெள்ளை கரிசலாங்கண்ணி இந்த மாதிரி வந்து வெள்ளையாக பூக்கும். இது வந்து அந்த பூ வந்து விதையாக இருக்குது பாருங்கள். பிரியா வந்து இந்த விதை எனக்கு வேணுமா கொடுங்க அப்படின்னு சொன்னதுனால இந்த விதையை வந்து எடுக்க போகிறேன். இந்த மாதிரி குட்டி குட்டியாக இருக்கும். ஒரு இதுலேயே வந்து எவ்வளோ விதை பாருங்கள். நான் இந்த மாதிரி ஒன்று வந்தது எடுத்து எடுத்து தொட்டிங்களை போட்டு தான் இவ்வளோ செடி வந்து நிறையா வந்தது எனக்கு. நம்ம இந்த மாதிரி கட் பண்ணிடணும். கட் பண்ணி எடுத்துட்டால் துளிர் விட்டு மறுபடியும் நல்லா வளர்ந்து வரும். வேரோடு பிடுங்கக்கூடாது. இங்கேயும் பாருங்கள் நிறையா வந்துடுச்சு. இதுலேயும் நிறையா விதை இல்லை, நிறையா இருக்குது விதை. அவங்க காட்டில் பிரியா எடுத்துன்னு போய் போட்டுச்சுன்னா நிறையா வரும் மாதிரி இருக்கும் வெள்ளையாக பூ. இதுதான் வந்து வெள்ளை கரிசலாங்கண்ணி. பாருங்கள், இது வந்து ஒரு கொய்யா செடி. இந்த கொய்யா செடி காட்டு. இந்த கொய்யா செடியில் அந்த மாதிரி வந்து நம்ம கீரை எடுக்கும்போது அந்த விதையை வந்து நான் பிச்சு சும்மா எல்லா தொட்டிலும் போட்டு விட்டுருவேன். எவ்வளோ முளைச்சி வந்துக்குது பாருங்களேன்.
இதான் வெள்ளை கரிசலாங்கண்ணியா?
ஆமாம், சும்மா போட்டால் வந்துடும். இந்த கரிசலாங்கண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சொர சொரப்பாக இருக்கும். இப்படி தேய்க்கும் போது ரப்பாக தெரியும் பாருங்கள். இதில் வந்து இந்த மாதிரி வெள்ளை பூச்சிலாம் இருக்கும். இதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்துடணும். இதெல்லாம் எடுத்துகிட்டு நல்ல கீரையாக பார்த்து கொஞ்சம் இலசாக இருக்கிற தண்டோடு சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். இந்த விதை அப்படியே காய வச்சு பிரியா கூட்டு எடுத்துன்னு போயிடலாம். நான் வந்து 1/4 லிட்ரு, அதாவது 250 மில்லி எண்ணெய்க்கு தான் வந்து நான் இது எடுக்கிறேன். 2 கைப்பிடி அளவு. ஃபுல்லாக நம்ம நல்லா வரணும் ஒரு கைப்பிடி தான். 1/4 கிலோ எண்ணெய்க்கு வந்து இது கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா அலசிட்டு ஒரு வாட்டிக்கு 2 முறை வந்து தண்ணியில் நல்லா அலசிடுங்க. அலசிட்டு அதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். ஒரே வாட்டி போட முடியலன்றதுனால நான் கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சிட்டு அரைச்சிட்டு கூட சேர்த்துக்கிறேன். நம்ம வந்து வெறும் சாறு மட்டும் எடுத்து தான் எண்ணெய் காய்ச்ச போகிறோம். அப்படியே அரைச்சி போட்டால் நிறையா வந்து எண்ணெய் வேஸ்ட் ஆகுது. அதனால் நம்ம இந்த மாதிரி நல்லா அரைச்சிட்டு வடிகட்டி சாறு மட்டும் சேர்த்துட்டா நமக்கு வந்து எண்ணெய் வந்து நிறையா கிடைக்கும். இதில் போட்டு நல்லா வடிகட்டிக்கலாம். ஈரம் இல்லாமல் இந்த மாதிரி இரும்பு பாத்திரம் எடுத்துக்கோங்க, அப்போ தான் வந்து நல்லது. நல்லா கெட்டியாக இருக்கிற மாதிரி இரும்பு பாத்திரம் எடுத்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணிட்டு நல்லா காஞ்சிடணும். சுத்தமாக ஈரம் இருக்கக்கூடாது. 1/4 லிட்ரு தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கிறேன்.
அரை லிட்ரு வாங்கிட்டு வந்தோம்.
ம்.
கால் லிட்ரு ஊற்றிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ கருப்பாக இருக்கு பாருங்கள். உங்கள் இதுவும் வந்துடுச்சு முக்கால் கப்புக்கு.
ம்.
என் கை பாருங்கள் கலரு. கையே எந்த அளவுக்கு கலர் பிடிக்குதுன்னா நம்ம முடி எந்த அளவுக்கு கருப்பாக இருக்கும் பாருங்கள்.
இதில் பாரு, பாத்திரத்தில் எவ்வளோ கருப்பாகுது.
கொஞ்சம் லைட்டாக இது கையில் வச்சு ஊற்றிக்கிறேன்.
ம்.
ரொம்ப கருப்பு இதுதான். கொஞ்ச நேரம் விட்டால் ரொம்ப கருப்பாகிடும் அப்படியே. தேங்காய் எண்ணெயும் வெள்ளை கரிசலாங்கண்ணியோட சாறு எடுத்து நம்ம கலந்துக்கிட்டோம். நீங்கள் அப்படியே நைஸாக அரைச்சிட்டு விழுதாக கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து வடிகட்டிக்கிட்டேன், வெறும் அந்த திப்பி இல்லாமல் வடிகட்டிக்கிட்டேன். நல்லா கொதிக்கணும். கொஞ்ச நேரம் நம்ம ஊற்றின உடனே வந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு வந்து ஸ்டவ் ஃபுல்லாக வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து குறைச்சி வச்சுட்டிங்க. ஏன்னா வந்து எண்ணெய் வந்து வெடிச்சு விடும். எப்பவுமே பச்சையாக நம்ம எது ஊற்றினாலும் கொஞ்சம் வெடிக்கும். கொஞ்சம் தண்ணியை நம்ம ஒரு 2 ஸ்பூன் தண்ணி வந்து எல்லாம் அலசி ஊற்றிருக்கிறோம். அதனால் வந்து கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் வந்து நல்லா கொதிக்கிட்டுன்னா அதுக்கப்புறம் ஸ்டவ் குறைச்சி வச்சுடுங்க. பாருங்கள் எண்ணெய்லாம் நல்லா கொதித்து அந்த நுரெல்லாம் அடங்கி எண்ணெய் பாருங்கள் கலர் மாறி வந்திருக்குது. இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா சூடு ஆறட்டும். சூடு ஆறி நாளை காலையில், இப்போ வந்து நான் நைட்டு ஒரு 7 மணிக்கு தான் அந்த எண்ணெய் காய்ச்சினேன். நாளை காலையில் இதுக்குள்ளே நல்லா எண்ணெய் வந்து தெளிஞ்சிடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். நைட்டு வந்து நான் தூங்கும் போது இந்த எண்ணெயை காய்ச்சி வச்சுட்டு அப்படியே சூடு ஆறட்டும், காலையில் வடிகட்டிக்கலான்னு வச்சுட்டு போயிட்டேன். இப்போ பாருங்கள் எண்ணெய் வந்து எந்த அளவுக்கு கருப்பாக இருக்குது பாருங்கள். ஒரு நைட் ஃபுல்லாக விட்டுடணும். இப்போ வந்து நம்ம வடிகட்டிக்கலாம். வடிகட்டுறதுக்கு வந்து நீங்கள் இந்த டீ வடிகட்டுறது அந்த மாதிரிலாம் வடிகட்டாமல் ஸ்டீல்லெல்லாம் இருக்கும் இல்லையா, அது மாதிரிலாம் வடிகட்டுவாங்க. இந்த மாதிரி துணி மட்டும் எடுத்துங்க. அப்போ தான் வந்து சுத்தமாக நமக்கு அந்த கீழே அந்த பொடியெல்லாம் இல்லாமல் பியூராக எண்ணெய் வந்து நல்லா தெளிவாக கிடைக்கும் நமக்கு. இந்த மாதிரி துணி போட்டு அதில் வந்து இந்த எண்ணெயை வடிகட்டிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வடிகட்டும் போது சுத்தமாக வந்துடும் நமக்கு. இதுக்கு ஒரு ஆள் வந்து ஹெல்ப்புக்கு வேணும். ஏன்னா இது பிடிச்சாதான், இல்லைன்னா உள்ளே போயிட்டு விழுந்துடுது துணி. இப்போ பாருங்கள், இந்த எண்ணெய் வந்து எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள். நம்ம வந்து வாரத்தில் 2 நாள் வந்து தேய்ச்சி குளிக்கும் போது இந்த அளவுக்கு திக்காக இருந்தால் பரவாயில்ல. நீங்கள் எப்போவுமே வந்து ரெகுலராக டெய்லி எண்ணெய் வச்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் வந்து 250 மில்லி எண்ணெய் சேர்த்தா நீங்கள் இன்னும் அரை லிட்டர் எண்ணெய் கூட இது கூட சேர்த்து டெய்லி சேர்த்துக்கலாம். ஆனால் நமக்கு வந்து முடி நல்லா கருமையாக இருக்கணும், முடி நல்லா வளரணும் அப்படின்னா இந்த திக்னஸ் இருந்தால் கூட பரவாயில்ல. வாரத்தில் 2 நாள் வந்து எண்ணெய் தேய்ச்சிட்டு தலை குளிச்சிடுங்க. எண்ணெய் தேய்ச்சிட்டு 1 மணி நேரம் விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் குளிச்சுட்டு வாங்க. முடி பாருங்கள் ரொம்ப கருமையாக இருக்கும். அதே மாதிரி இப்போ என் வயசு ஒரு 50 வயசு தாண்டிடுச்சுன்னா வெள்ளை முடி ஆகிடுச்சு, கருப்பாகணுன்னா அது கொஞ்சம் கஷ்டம்தான் கருப்பாகுது. நீங்கள் சின்ன பசங்களாக இருக்கிறாங்க பாருங்கள், ஒரு 8 வயசு 9 வயசுலேருந்தே இப்போல்லாம் முடி வெள்ளை முடி வருது. அந்த வெள்ளை முடி வரும்போதே நம்ம இந்த மாதிரி எண்ணெய் வந்து தயார் பண்ணி வச்சுட்டு அப்போத்துலேருந்தே ரெகுலராக இதையே தடவிட்டு வந்தால் வெள்ளை முடியே வராது. அவங்களுக்கு முடி எல்லாமே கருப்பாக இருக்கும், ரொம்ப சூப்பராக நல்லா கண்ணங்கருப்பாக இருக்கும் முடி. அதனால் சின்ன பசங்களுக்கெல்லாம் ஒரு 8 வயசு 9 வயசுக்கு மேலே வெள்ளை முடி 1 2 நமக்கு தெரியுதா, இதை நீங்கள் தடவிட்டு வாங்க. நம்ம பெரியவங்களும் தடைக்கலாம், இருக்கிற முடியும் கருப்பாக இருக்கணும்னா தடவி குளிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக ரொம்ப கருமையாக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப ஈஸியாக கிடைக்கக்கூடாது தான் இந்த வெள்ளை கரிசலாங்கண்ணி. கீரை வைக்கிறவங்கக்கிட்ட சொல்லிவிடுங்க, ஒரு முறை எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்கன்னா அந்த குச்சி நட்டு வச்சிட்டிங்கன்னா கூட வந்துடும் உங்களுக்கு. நீங்களே இந்த மாதிரி வீட்டில் வந்து தயார் பண்ணிக்கலாம். எண்ணெய் வந்து நிறையா பேர் கேட்டிருக்கீங்க. எண்ணெய் வந்து அடுத்தவங்கக்கிட்ட காசு கொடுத்து வாங்கி பண்ணுறத விட நம்ம எப்படி போடுறோமோ அந்த மாதிரி நீங்கள் செஞ்சு யூஸ் பண்ணிங்கன்னா ஃப்ரெஷ்ஷாகவும் செஞ்சுக்கலாம். அப்பப்போ ரொம்ப வந்து செலவும் அதிகம் இருக்காது. நார்மலான அந்த எண்ணெய் மட்டும் வாங்கினா மற்றது நம்மக்கிட்டவே கிடைக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்களே ட்ரை பண்ணி வீட்டில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.